வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தல் மாவட்ட ரீதியிலான வாக்குகளின் தேர்தல் முடிவுகளை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். கொழும்பு மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகளையும், சஜித் பிரேமதாச மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எட்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச முப்பதனாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். களுத்துறை மாவட்டத்திற்கான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளையும், சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஏழு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கம்பஹா மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க எட்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி நானூற்றி பத்து வாக்குகளையும், சஜித் பிரேமதாசா மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு உரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க எழுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளையும், அரியநேத்திரன் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். வன்னி மாவட்டத்துக்குரிய வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை சஜித் பிரேமதாச தொண்ணூற்றி ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும், ப அரியநேத்திரன் முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்துக்குரிய வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளையும், அரியநேத்திரன் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளையும், கே கே பிரியதாச ஆறாயிரத்தி எழுபத்தி நாலு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். அடுத்து திருகோணமலை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க நாற்பதனாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளையும், அரியநேத்திரன் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர்.
திகாமட்டுல மாவட்டத்தின் மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளையும், அரிய நேத்திரன் ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மாத்தளை மாவட்டத்திற்கான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகளும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி மூன்று வாக்குகளும், ரணில் விக்ரமசிங்க ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளும், நாமல் ராஜபக்ச பத்தாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். பதுளை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்தி பத்தொன்பதனாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கண்டி மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு வாக்குகளும், சஜித் பிரேமதாச மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஏழு வாக்குகளும், நாமல் ராஜா பத்தொன்பதனாயிரத்தி நானூற்றி மூன்று வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்தின் மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளையும், சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச பதினையாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மொனராகலை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச பன்னிரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கேகாலை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இரத்தினபுரி மாவட்டத்திற்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி எட்டு வாக்குகளையும், சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச இருபதனாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். பொலனறுவை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்தி எண்ணூற்றி எண்பது வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். குருநாகல் மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க ஐந்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளும், சஜித் பிரேமதாச மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். காலி மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க மூன்று லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதனாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும், ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளும், நாமல் ராஜபக்ச இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க அறுபதனாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச பதிமூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மாத்தறை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க எழுபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். அம்பாந்தோட்டை மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி மூன்று வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க முப்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி பதினேழு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஏழு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்றில் எந்தவொரு வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொள்ளாத காரணத்தினால் வெற்றி பெற்றவரை தீர்மானிப்பதற்காக அனுரகுமார மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோரின் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. தேர்தல் ஆணைக்குழுவால் நேற்றிரவு அறிவிக்கப்பட்ட விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கையை பார்க்கலாம். கொழும்பு மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை சஜித் பிரேமதாச முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்கா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்துக்கான விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர்.
திகாமட்டுள்ள விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்கா மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். பதுளை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை சஜித் பிரேமதாச இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச நாலாயிரத்தி நூற்றி பத்தொன்பது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். வன்னி மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். காலி மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு விருப்பு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க நாலாயிரத்தி எழுநூற்றி பதினாறு விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கேகாலை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச நாலாயிரத்தி முன்னூற்றி பதினாலு விருப்பு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இதேபோன்று ரத்தினபுரி மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஆறாயிரத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். குருநாகல் மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கண்டி மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச தொள்ளாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க எட்டாயிரத்தி இருபது விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மாத்தளை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினோரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச மூவாயிரத்தி நூற்றி மூன்று வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மொனராகலை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். மாத்தறை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச நாலாயிரத்தி ஐநூற்றி ஐந்து வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். களுத்துறை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து விருப்பு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கம்பகா மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளையும் அநுரகுமார திசாநாயக்கா பன்னிரண்டாயிரத்தி இருநூற்றி பதினேழு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். கம்பாந்தோட்டை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச மூவாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்கா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். பொலனறுவை மாவட்டத்துக்குரிய விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை சஜித் பிரேமதாச ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்கா ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர்.